உணர்ச்சி வசப்பட்டு பேசி பேசி அழிந்த ஒரு சமூகத்திலிருந்து நான் வருகிறேன். எனவே நானும் நானும் உணர்ச்சி வசப்பட முடியாது. என்னுடைய தமிழ் மண்ணில் இந்த சமூகத்தில் அயோக்கியத்தனத்தை அதிகமாக செய்பவன் அழகாக பேசுகிறான், அழகாக பேசுகிறான். மது போதைக்கு நான் அடிமையாகிவிட்டேன். திரை மயக்கத்திற்கு நான் அடிமையாகிவிட்டேன். இலவசங்களுக்கு நான் அடிமையாகிவிட்டேன். பணவெறிக்கு, நுகர்வெறி நுகர்வு வெறிக்கு நான் அடிமையாகிவிட்டேன். கிரானைட் முறைகேடுகளிலே நூற்றுக்கணக்கான கோடிகளில் கொடுக்கப்பட்ட முன்வந்த போது கூட தூக்கி எறியக்கூடிய அந்த மனம்தான் எனக்கு இருந்தது. மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் தமிழ்நாட்டுக்கான போராட்டமாகத்தான் அதை நான் கருதினேன். அது மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் மண்ணுக்கான போராட்டம். ஏதோ காளைக்கான எழுச்சி அல்ல அது, அது நாளைக்கான எழுச்சியாகத்தான் நான் கருதுகிறேன் என்று நான் எண்ணிக்கிறேன். மக்கள் வாதை கடந்த ஆண்டு இதே மாதத்தில் இதே நாளில் சென்னையிலே தொடங்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் அந்த நல்ல நிகழ்விலே நாம் மிக தெளிவாக அன்றைக்கு நாம் சொல்லியிருந்தோம், விளக்கியிருந்தோம். மக்கள் வாதையினுடைய இலக்கு என்ன, லட்சியம் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் எடுத்துரைத்தோம். அன்றைக்கு கூட நம்முடைய இளைஞர்கள், அன்றைக்கு கூட நம்முடைய பொதுமக்கள் இவர்களெல்லாம் எதிர்பார்த்தார்கள், நாம் அரசியலுக்கு வருவோமா என்றெல்லாம் அவர்கள் ஆருடம் சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்றைக்கு அந்த நல்ல நிகழ்விலே நாம் மிக தெளிவாக சொன்னோம், மிக தெளிவாக சொன்னோம், நாம் ஒரு தேர்தலுக்காக இல்லை, நாமெல்லாம் மகத்தானவர்கள், எனவே நாம் தலைமுறைக்காக இருக்கின்றோம், எனவே நம்முடைய தமிழ் தலைமுறையை நாம் வென்றெடுப்போம், நம்முடைய தலைமுறைக்கு மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மகத்தான பணியை மேற்கொள்ளுகின்றவர்களாக நாம் இருப்போம். எனவே தேர்தல் அரசியலிலே ஒருவனுக்கு வெற்றி தோல்வி உண்டு, ஆனால் தமிழ் சமூகத்தினுடைய சேவைக்கு ஒரு காலும் தோல்வி என்பதே கிடையாது. எனவே மக்கள் வாதை என்றைக்குமே ஒரு வெல்லக்கூடிய இயக்கமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே இது தமிழ் சமூகத்திற்கான ஒரு சேவை இயக்கமாகத்தான் நாம் அன்றைக்கு தொடங்கினோம். இன்றைக்கு எல்லோருமே உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். நான் உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியாது. காரணம், உணர்ச்சி வசப்பட்டு பேசி பேசி அழிந்த ஒரு சமூகத்திலிருந்து நான் வருகிறேன். எனவே நானும் நானும் உணர்ச்சி வசப்பட முடியாது.
நானும் உணர்ச்சி வசப்பட முடியாது. நான் சமீப காலத்தை எடுத்துக்கொண்டால் பேசுவதையே குறைத்து விட்டேன். என்னுடைய அலுவலகத்தில், என்னுடைய அலுவலக மேசையிலே அங்கே இருக்கக்கூடிய தாள்களிலே ஏறக்குறைய இருநூறு இடங்களில், அது கல்லூரியாக இருக்கலாம், பள்ளியாக இருக்கலாம், ரோட்டரி சங்கமாக இருக்கலாம், அரிமா சங்கங்களாக இருக்கலாம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், ஏறக்குறைய இருநூறு இடங்களிலிருந்து என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். நான் எங்கேயுமே செல்ல முடியாத நிலையில் இருக்கிறேன். உண்மையை சொல்ல போனால் எனக்கு இப்பொழுது பேசுவதிலேயே ஆர்வம் குறைந்து விட்டது நண்பர்களே. காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தமிழ் மண்ணில், இந்த சமூகத்தில் அயோக்கியத்தனத்தை அதிகமாக செய்பவன் அழகாக பேசுகிறான், அழகாக பேசுகிறான். பித்தலாட்டக்காரன் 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 மிக பிரமாதமாக பேசுகிறான். போக்கிரி தன்னை புனிதனாக காட்டிக்கொண்டு பேசுகிறான். தொலைக்காட்சியை பாருங்கள். எனவே இவர்களை பேச்சில் நாம் வெல்ல முடியாது, அது நம்முடைய களம் அல்ல. எனவே பேச வேண்டாம். பேசி பேசி ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நான் பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய என் தமிழ் சமூகம், தமிழ் இனம்தான் பேசி பேசி அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நானும் பேச விரும்பவில்லை. பேச்சை குறைப்பதுதான் எனக்கு சரியானதாக இருக்கும். மௌனமே மிகச்சிறந்த மொழி, செயல்பாடுகளே மிகச்சிறந்த மொழி என்கின்ற அடிப்படையில் மௌனமாக செயல்பட நான் ஆசைப்படுகிறேன். நான் பார்க்கிறேன், எங்கும் இன்றைக்கு லஞ்சம் நிறைந்து கிடக்கிறது. உங்களுக்கு ஒரு அறக்கோபம், அறச்சீற்றம் நிறைந்திருக்க வேண்டும். இன்றைக்கு கூட சொன்னார்கள், அரசியலுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லுகிறார்களே. என் சமூகத்தினுடைய கோபம் பத்தாது, போதாது. இந்த கோபம் பத்து சதவீத கோபம் தான் இருக்கிறது. நூறு நூத்தி இருபது சதவீத கோபமாக இது மாறுகின்ற பொழுது மாற்றங்கள் தன்னளவிலே நடக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே கோபம் கொண்டவர்களாக, அறச்சீற்றம் கொண்டவர்களாக, இந்த அறச்சீற்றம் கொண்ட ஒரு தமிழ் சமூகமாக மாற்ற வேண்டிய பணியை மக்கள் வாதை செய்யும். அது அரசியல் பணி என்று யாரும் கருத வேண்டாம். அது சமூக பணி, அது மனமாற்றத்தை உருவாக்கக்கூடிய பணி. பல நேரங்களிலே சொல்லுவார்கள், நான் சொல்லுவேன் புரட்சியை உருவாக்க வேண்டும் என்று. அது ரத்தம் சிந்துகின்ற புரட்சி அல்ல, ரத்தத்தையே மாற்றுகின்ற புரட்சி. என்னுடைய ரத்தம் ஒரு அடிமை ரத்தமாக இருக்கிறது. என்னுடைய ரத்தம் மது போதைக்கு நான் அடிமையாகிவிட்டேன், திரை மயக்கத்திற்கு நான் அடிமையாகிவிட்டேன், இலவசங்களுக்கு நான் அடிமையாகிவிட்டேன், பணவெறிக்கு நுகர்வெறி நுகர்வு வெறிக்கு நான் அடிமையாகிவிட்டேன், அரசியல் வெறிக்கும் நான் அடிமையாகிவிட்டேன். எனவே என்னுடைய ரத்தத்தில் இந்த அடிமை குணம் நிரம்பி இருக்கிறது. எனவே இரத்தத்தை மாற்றுகின்ற புரட்சியை நம்முடைய மக்கள் வாதை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். ரத்தம் சிந்துகின்ற புரட்சி அல்ல, இது ரத்தத்தை மாற்றுகின்ற புரட்சி. அந்த மகத்தான புரட்சியை நம்முடைய மக்கள் வாதை நிறைவேற்றுகின்ற காலத்தில் மகத்தான மாற்றங்கள் இந்த தமிழ் சமூகத்தில் நிகழும் என்று நான் நம்புகிறேன், ஆசைப்படுகிறேன்.
அன்பிற்குரியவர்களே, அத்தகைய இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். பல பேர்கள் இருக்கிறார்கள், ஒரு மாதிரியாக இருக்கிறார்கள். நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்களை பார்த்து உங்களை you should be role model for others என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த தேசம் நம்முடையது, இந்த மண் நம்முடையது. நம்முடைய மலைகளும் நம்முடைய ஆறுகளும் நம்முடைய தாதுமடலும் சூறையாடப்படக்கூடிய சூழலில் நாம் எத்தகைய தியாகங்களை செய்ய, எத்தகைய எத்தகைய விழிப்புணர்வை நம்முடைய மக்களிடத்திலே ஏற்படுத்துகிறோம்? உண்மையாக இருக்கிறோமா? அவையெல்லாம் நம்முடைய சொத்துக்கள் அல்லவா? நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய பொக்கிசங்கள் அல்லவா? எத்தகைய பொக்கிசங்களை நம்முடைய தலைமுறைக்கு நாம் கொடுக்க போகிறோம்? காந்தியடிகள் சொல்லுகிறார், நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இயற்கை வளங்கள் இருக்கிறது அல்லவா? ஆறுகளும் மலைகளும் கடலும், இந்த இயற்கை வளம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த சொத்து அல்ல. நமக்கு முன்னோர்கள், காந்தியடிகள் சொல்லுகிறார், இத்தகைய இயற்கை வளங்கள் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த சொத்து அல்ல, மாறாக நம்முடைய எதிர்கால தலைமுறையிடத்திலிருந்து பெற்ற கடன் என்று காந்தியடிகள் சொல்லி இருக்கிறாரே. அத்தகைய கடனை நாம் எப்படி எதிர்கால தலைமுறைக்கு நாம் கொடுக்க போகிறோம்? சிதைக்கப்பட்ட மலைகள், அழிக்கப்பட்ட ஆறுகள், சுரண்டப்பட்ட வளங்களைத்தான், அப்படிப்பட்ட பூமியைத்தான் நாம் கொடுக்க போகிறோம் என்றால் நாம் உண்மையானவர்களா, நாம் சரியானவர்களா, சிந்திக்க தெரிந்த மனிதர்களா என்று எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அத்தகைய சிந்தனைக்குரியவர்களாக நீங்கள் மலர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் சுமைகளை சுமக்காதீர்கள். இந்த சொத்து வேண்டும், அந்த சொத்து வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் பேரரசர்களை எதிர்க்க முடியாது. நீங்கள் பேரரசர்களை எல்லாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேர்மையானவர்களாக, சொத்துக்களை தூக்கி எறியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலைதான் எனக்குண்டு. ஒரு காலம் நான் சொத்துக்கு ஆசைப்பட்டதில்லை. ஒரு காலம் இங்கே இருக்கக்கூடிய நேர்மையாளர்களைப் போல நானும் சொத்துக்கு ஆசைப்பட்டது இல்லை, ஆசைப்பட்டது இல்லை. கிரானைட் முறைகேடுகளிலே நூற்றுக்கணக்கான கோடிகளில் கொடுக்கப்பட்ட முன்வந்த போது கூட தூக்கி எறியக்கூடிய அந்த மனதுதான் எமக்கு இருந்தது, எமக்கு மனதுதான் இருந்தது. மேக்சிமா என்கின்ற பெருமணியை சொல்ல பொழுது ஆயிரம் கோடியை அள்ளி கொடுத்தாலும் அதை தூக்கி எறியக்கூடிய மனப்பாங்கு இருந்த காரணத்தினால் தான் இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய நம்பிக்கையை நான் பெற்றிருக்கிறேன். நான் மகத்தான சாதனைகளை செய்யவில்லை, நான் மகத்தான சாதனைகளை செய்யவில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் என்கின்ற தஞ்சைக்கும் மலையை பெறக்கூடிய வளமான தஞ்சைக்கும் திருச்சிக்கும் அருகே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மழை பெறாத புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஒரு எளிய விவசாயினுடைய ஐந்து மகன்களில் கடைசி மகனாக பிறந்தவன் நான். ஒரு சாதாரண ஒரு எளிய விவசாயியினுடைய பிள்ளை. எனக்கு பெரிய தகுதி இல்லை, ஒரே தகுதி என்னுடைய உண்மையும் நேர்மையும் தான். இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை ஆழமாக நேசிக்கக்கூடிய, இந்த சமூகத்தை ஆழமாக நேசிக்கக்கூடிய, இந்த சமூகத்தை ஆழமாக நேசிக்கக்கூடிய, என்னுடைய உண்மையாக நேசிக்கக்கூடிய, பாவனை இல்லாமல் பாசாங்கு இல்லாமல் இந்த சமூகத்தை உளமாற நேசிக்கக்கூடிய பண்பை காட்டிலும் வேறு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. அத்தகைய தகுதிகளை நீங்களும் வளர்த்துக் கொண்டால் இந்த தமிழ் சமூகத்தில் மகத்தான சாதனைகளை உங்களால் நிகழ்த்த முடியும் என்று நான் நம்புகிறேன். பல நேரங்களிலே நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பெரியவர்கள், இந்த சமூகத்தின் மீது உளமாற அக்கறை கொண்டவர்கள் என்னை வந்து கேட்பார்கள். அவர்கள் கேட்பார்கள், ஏதாவது செய்தாக வேண்டும் என்று கேட்பார்கள். இந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும், அரசியலிலே இறங்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது நான் சொல்லுவேன், இன்னமும் இந்த சமூகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை என்று சொல்லுவேன். இன்னமும் இந்த சமூகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை என்று சொல்லுவேன். நம்முடைய வரலாற்றை, தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்துக் கொண்டிருந்தால் ஒரு காலத்தில் நம்முடைய மக்கள் தியாகம் செய்தவர்களை, நல்லவர்களை அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள். அதற்கு அடுத்ததாக பேசினால் நல்லவர்களைப் போல, அடுத்ததாக யோசித்தால் நல்லவர்களைப் போல பேசியவர்களை ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள். அதற்கு அடுத்ததாக வரலாற்றை பேசினால் நல்லவர்களைப் போல நடித்தவர்களை இந்த ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள், ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள். இன்றைக்கு அவசியம் வந்திருக்கிறது, இன்றைக்கு அவசியம் வந்திருக்கிறது. இந்த வரலாற்றை உற்று நோக்குகிற பொழுது தமிழ் மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று நான் பல நேரம் சொல்லிக் கொண்டிருந்தேன், பல நேரம் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு வரை இந்த மெரினாவிலே ஏற்பட்ட அந்த எழுச்சி இருக்கிறது அல்லவா, மெரினாவிலே ஏற்பட்டிருக்கிற எழுச்சி அல்லவா, அதை வெறும் மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் தமிழ்நாட்டுக்கான போராட்டமாகத்தான் அதை நான் கருதினேன். அது மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் மண்ணுக்கான போராட்டம். ஏதோ காளைக்கான எழுச்சி அல்ல அது, அது நாளைக்கான எழுச்சியாகத்தான் நான் கருதுகிறேன் என்று நான் எண்ணிக்கிறேன். அது மெரினா எழுச்சி வருநாள் எழுச்சிக்கு அது வந்தனம் கூறக்கூடிய எழுச்சியாக இருக்கிறது என்று கருதினேன். எம்முடைய இளைஞர்களுடைய அளப்பரிய அந்த விழிப்புணர்வையும் அந்த விடியலுக்கான அவர்களுடைய தாகத்தை நான் மெரினாவிலே பார்த்தேன், மெரினாவிலே பார்த்தேன். அது எம்முடைய தமிழ் மக்கள் களம் கண்ட ஒரு புனித தலமாக இருந்தது. அதனால் தான் நானே தலைமைச் செயலகத்திலிருந்து வருகின்ற பொழுது நானும் என்னுடைய துணைவியாரை கூட்டிக் கொண்டு வந்து அந்த இடத்திற்கு, நான் அங்கே போராட்டம் நடந்த களத்திற்கு என்னுடைய பாதமும் அந்த புனித தலத்திலே பட வேண்டும் என்பதற்காக பட வேண்டும் என்பதற்காக நானும் என்னுடைய துணைவியாரும் நாங்கள் அங்கே வந்தோம். ஆனால் உள்ளே வர முடியவில்லை. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம் எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். நாங்கள் திரும்பி விட்டோம். அன்பிற்குரியவர்களை, அதை பார்த்த பொழுது என் சமூகத்தின் மீது நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த நம்பிக்கையை இந்த நம்பிக்கையை நாம் எப்படி உயர்ந்த செயல்பாடாக மாற்றுவது என்பதற்காகத்தான் இன்றைக்கு மக்கள் பாதை தன்னுடைய இரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது இத்தனை திட்டங்களை பற்றி இன்றைக்கு விளக்குகிறது.